விவாத மேடை.
அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அவற்றின் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் படைத்து போஷித்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹு தாலாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் உதித்த கண்மணியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் மனைவிமார், பிள்ளைகள், குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள், முஸ்லிம்கள், முஅமீன்கள் மீதும் அன்பு சலாத்தையும் சலவாத்தையும் எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள்தான் இவர்கள். 1500 வினாடிகள் மாத்திரம்தான். ஒவ்வொரு வினாடியும் நமக்கான சந்தர்ப்பம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஓய்வெடுக்க இனி நேரம் இல்லை. இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சி. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை மற்றும் ARM group of companies நிறுவனங்கள் இணைந்து நடாத்தும் அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலான அந்த வாத திறமையை விரிவுபடுத்தும் நிகழ்ச்சி த debate விவாத மேடை நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்லுகின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு பிரதான அனுசரணை வழங்குகிறார்கள் ARM group of companies நிறுவனத்தார்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ARM travels. Anuradhapura Thiruppanai நகரில் விரைவில் புதுப்பொலிவுடன் திறக்கப்படவுள்ளது ARM reception hall. பார்வையாளர் அரங்கம், smart TV setup, sound system, dressing room, நீச்சல் தடாகம் உள்ளிட்ட சகல வசதிகளையும் கொண்டு அமைக்கப்படவுள்ள ARM reception ஹாலில் திருமண வைபவங்கள், கலாசார நிகழ்வுகள், மாநாடு உள்ளிட்ட நிகழ்வுகளை உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ளலாம். ARM reception hall, Thiruppanai, Anuradhapura. இனி இந்த போட்டியின் நடுவர்களாக வந்திருப்பவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அந்த வகையிலே இலங்கை நிர்வாக சேவையின் முதலாம் தரத்துக்குரிய பணிப்பாளராக இருக்கின்றார். பயிற்சி மற்றும் முகாமைத்துவ பிரிவிலே இது வடமத்திய மாகாணத்திலே இயங்கி வருகின்றது எங்களுடைய ரலியுத்தீன் சார் அவர்கள். அதே போல முதலாம் தர இலங்கை நிர்வாக உத்தியோகத்தராக இருக்கின்ற எங்களுடைய திருமதி MSS Sajida Banu, இவர் வடமத்திய மாகாண சுகாதார சேவைகள் அமைச்சிலே சிரேஷ்ட உதவி செயலாளராக இருக்கின்றார். அதே போல அனுராதபுரம் இங்கே உதவி கல்வி பணிப்பாளராக, ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளராக இருந்தவர் தான் எங்களுடைய இ பீர் முகமது சார் அவர்கள். அதேபோல் அல் அஸ்ஹர் முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே சிரேஷ்ட ஆசிரியராக இருக்கின்ற எம் ரஹமத்துல்லா சார். இவர்கள் தான் இன்றைய இந்த போட்டியின் நடுவர்கள். இனி போட்டியின் விதிமுறைகளை நாங்கள் மாணவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த போட்டியிலே தனி நபரையோ குழுவையோ சாடுவது கூடாது. ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற முறையில் விவாதிக்க வேண்டும். அதேபோல தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானதும் உறுதியானதும் என்பதை கவனத்தில் கொள்வோம். சரி, இன்றைய இந்த போட்டியிலே நேகம முஸ்லிம் மகாவித்யாலயம் என்னுடைய வலது புறத்திலே வாதிடுவதற்காக வந்திருக்கின்றார்கள். வினைத்திறனான கல்வியை வழங்குவது பொதுக்கல்வி நிறுவனங்கள் என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்க போகின்றது. எனது இடப்புறத்திலே இருப்பவர்கள் அனுராதபுரம் பலலுவ முஸ்லிம் மகாவித்யாலயம். இவர்கள் சொல்ல போகின்றார்கள் வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் கல்வி நிறுவனங்கள். முதலில் நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம் நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திற்கு. எனவே அணியின் தலைவராக இருக்கின்ற MR Reema Zainab அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கப் போகின்றோம். மணி ஒலித்ததன் பின்னர்.
நெற்றிக் கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் வழியில் வந்திருக்கும் நடுவர்களுக்கும் என் தரப்புவாதிகளுக்கும் எதிர்த்தரப்புவாதிகளுக்கும் அவைக்கும் சலாத்தை ஏற்றி வைத்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வினைத்திறனான கல்வி என்பது மாணவரின் அறிவு, திறன், ஆளுமை, வாழ்க்கை திறன் ஆகியவற்றோடு பணிச்சூழலுக்கேற்ப வளர்க்கும் திறனை வளர்ப்பதாகும். அந்த வகையில் வினைத்திறனான கல்வியை வழங்கும் வலிமைகளாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. உதாரணமாக அரச பாடசாலைகள், அரச பல்கலைக்கழகங்கள், அரச கல்வியற் கல்லூரிகள் போன்றனவற்றை குறிப்பிடலாம். ஆம், அனைவருக்கும் சமனான வாய்ப்புடன் கூடிய சமத்துவ கல்வியை வழங்கக்கூடிய ஒரே தளமாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றது. எதிர்த்தரப்பு சகோதரிகளே, பணக்காரர்களுக்கு மட்டும்தானா இங்கு கல்வி? இல்லை. தனியார் கல்வி நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால் கல்வி வணிகமாகவும் மாணவர்கள் வாடிக்கையாளர்களாகவுமே அங்கு கருதப்படுகின்றார்கள். ஆனால் பொது கல்வி நிறுவனங்களிலே அனைத்து மாணவர்களுக்கும் சமத்துவமான சமமான கல்வி வழங்கப்படுகின்றது. அங்கு அனைத்து மாணவர்களும் ஒரு குடையின் கீழே கணிக்கப்படுகின்றார்கள். அதே போன்று பொது கல்வி நிறுவனங்களிலேயே திறமையான மாணவர்களுக்கு புலமை பரிசில், பல்கலைக்கழக நுழைவு, அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. ஆனால் தனியார் கல்வி நிறுவனங்களில் எத்தனை மாணவர்கள் கல்வி கற்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள் எதிர்த்தரப்பு சகோதரர்களே, இல்லவே இல்லை. ஆனால் பொது கல்வி நிறுவனங்களிலிருந்தே மாணவர்கள் அதிகமானோர் பல்கலைக்கழக தேர்வை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அது மட்டுமா எதிர்த்தரப்பு சகோதரிகளே, திறமைக்கு முதலிடம் வழங்கும் ஒரே களமாகவும் பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன. இன்று நானும் நீங்களும் இன்று இவ்விடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் பொதுக்கல்வி நிறுவனங்களில் எமக்கு வழங்கப்பட்டிருக்கும் திறமையே காரணம் என்பதை மறந்துவிட்டீர்களா? இதை மறைத்தால் முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்தது போலாகிவிடாதா? ஆகவே வினைத்திறனான கல்வியை வழங்கும் வலிமைகளாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன என்பதை நான் ஆணித்தரமாக கூறுகின்றேன்.
நல்லது. அந்த வாதத்தை முன்வைத்த நேகம முஸ்லிம் மகாவித்யாலய மாணவி ரீமா சைனபுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து இனி எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். அனுராதபுரம் பலலுவ முஸ்லிம் மகாவித்யாலய விவாத அணியின் தலைவி MAF Thahani, மணி ஒலித்ததன் பின்னர் உங்கள் விவாதத்தை தொடங்க முடியும்.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல அமர்ந்திருக்கும் நடுவர்களே, சரிசமனாய் வாத சமர்க்கு செய்ய காத்திருக்கும் என் தரப்பினருக்கும் எதிர் தரப்பினருக்கும் முதற்கண் முத்தான வந்தனங்களை தெரிவித்துவிட்டு எனது வாதத்திற்குள் நுழைகின்றேன். ஆம், இவ்விவாத மேடை எங்களுக்கு அழைத்த தலைப்பு என்னவென்றால் வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் கல்வி நிறுவனங்களே என்பதாகும். அந்த வகையில் தலைவர் என்ற வகையில் தலைப்பினை விளக்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். முதலில் எதிரணி தலைவி கூறிய விடயங்களை நோக்குவோம். எதிரணி தலைவி கூறினார், பணக்கார மாணவர்களுக்கு மட்டுமா கல்வி என்று. கல்வி என்பது பணக்காரர் ஏழை என்று பாகுபாடு அல்ல. பணக்காரர் ஏழை என்று பாகுபாடு பார்க்காமல் அனைத்து மாணவரும் கல்வி கற்பதே மாணவர்களின் உரிமை. அது மாத்திரமல்ல, கல்வி என்பது பல்கலைக்கழக தெரிவு, தொழிற்தகமை அனைத்துமே பொதுக்கல்வி மாணவர்களுக்கு இலகுவாக கிடைக்கப்பெறுகின்றது என்று கூறுகிறார்கள். பொதுவாக எடுத்துக் கூறுங்கள், ஆதாரபூர்வமாக காணப்படுகின்றது. தனியார் கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்பவர்களுக்கே இப்பொழுதுள்ள காலகட்டத்தில், தற்போதுள்ள காலகட்டத்தில் தொழிற்தகமை வேலைவாய்ப்பு சந்தையில் அதிகமாக செல்வோர்கள் தனியார் கல்வி நிறுவனமாக காணப்படுகிறது. இதோ இந்த ஆதாரம் காணப்படுகின்றது. வேலைவாய்ப்பு விகிதத்தில் திறந்த பல்கலைக்கழகம், அதுவும் தனியார் பாடசாலை கல்வி நிறுவனமாக காணப்படுகின்றது. அதில் கல்வி கற்று வேலைவாய்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டோர் 93.8% காணப்படுகிறார்கள். மேலும் கல்வி என்பது வினைத்திறனான கல்வியாக காணப்பட வேண்டும். கல்வி என்பது வெறும் பாடப்புத்தகத்தை மட்டும் சார்ந்து காணப்படக்கூடியது அல்ல. மாணவர்களின் திறனை உருவாக்குவதற்காக கல்வி காணப்பட வேண்டும் அல்லவா நடுவர்களே? இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய எந்த அவசியம் இல்லை. உங்களுக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் எழக்கூடும், இந்த கல்வியை எந்த அமைப்பு சிறப்பாக வழங்குகின்றது என்று. எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை, எங்கள் அணி கல்வி அமைப்பே சிறப்பாக வழங்குகின்றது. ஏனென்றால் தனியார் கல்வி நிறுவனங்கள் நவீன தொழில்நுட்பத்துடன் சேர்ந்து இயங்குகின்றது. தனியார் கல்வி நிறுவனங்களில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், ஆன்லைன் நிகழ்நிலை பரீட்சைகள், ஆன்லைன் பாட விதானைகள், அனைத்து பாடங்களும் நடத்தப்படுகின்றன. மாணவர்களை உலகளாவிய ரீதியில் இணைக்கின்றது, ஆங்கில மொழி கற்பிக்கின்றது. ஆகவே உலகளாவிய மொழியாக ஆங்கிலம் காணப்படுவதால் சிறந்து விளங்குகின்றார்கள். எனவே வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் கல்வி என்பது எந்த ஒரு ஐயப்பாடுமின்றி எனது விவாதத்தை முடிக்கின்றேன். நான் விட்ட இடத்திலிருந்து தொட்டு செல்வாள் எனது அணி சகோதரி.
ஆமாம், அடுத்த சந்தர்ப்பத்தை அவருடைய அணியில் இருந்து மற்றும் ஒருவர் தொடர முடியும். இனி நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து அடுத்து விவாதிக்க வருகின்றார். கல்வியை வழங்குவது பொது கல்வி நிறுவனம் என்ற அடிப்படையில் அப்ஷானாவுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வேகமான உலகில் மாணவர்கள் வெறும் புத்தக அறிவால் அல்ல, வினைத்திறனால் வளர வேண்டும். அறிவையும் செயலையும் சேர்த்து கற்பிப்பதே வினைத்திறனான கல்வியாகும். அந்த வகையில் உண்மையான வினைத்திறனான கல்வியை வழங்குவது பொதுக்கல்வி நிறுவனம் தான் என்ற கருத்தை வலுவாக ஆதரிக்கும் தரப்பில் சார்பாகவே நான் விவாதிக்க வந்துள்ளேன். ஆம், எதிர்த்தரப்பு சகோதரி அவர்கள் கூறினார்கள், பணக்காரருக்கு மட்டும் கல்வி இல்லை, அனைவருக்கும் கல்வி கிடைக்கப்படுகின்றது. அவ்வாறான கல்வி தனியார் கல்வி நிறுவனமா வழங்குகின்றது? ஒருபோதும் இல்லை. இவ்வாறான கல்வியை பொதுக்கல்வி நிறுவனமே வழங்குகின்றது என்பதை நான் ஆணித்தரமாக முன்வைக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அதாவது எல்லா அறிவுக்கும் ஆரம்பம் கல்வியாகும். ஆனால் அந்த கல்வி அனைவருக்கும் எட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் தனியார் கல்வி நிறுவனத்தில் அவ்வாறு கிடைக்கப்படுகின்றதா? இல்லை. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு தனியார் கல்வி நிறுவனங்கள் அந்த அனுமதியை வழங்குகின்றதா? இல்லை. அவர்கள் பணத்தை அறவிடாமல் அவர்கள் மாணவர்களை உள்நுழைய விடுகின்றார்களா? ஒருபோதும் இல்லை. அது மட்டுமன்றி திறமை வாய்ந்த பட்டம் பெற்ற ஆசிரியர்கள் பணியாற்றுகின்ற ஒரே இடம் பொதுக்கல்வி நிறுவனங்களை அன்றி வேறில்லை. அங்கு மாணவர்களுக்கு சிறந்த கல்வியும் ஊட்டப்படுகின்றது என்பதை நான் ஆணித்தரமாக முன்வைக்கின்றேன். அது மட்டுமா, எதிர்த்தரப்பு சகோதரிகளே, தனியார் கல்வி நிறுவனங்கள் அவ்வாறானதா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் சில தனியார் கல்வி நிறுவனங்கள் உரிய அனுமதிகளை பெறாமலும் தகுந்த ஆசிரியர்கள் இல்லாமலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் வினைத்திறனான கல்வி அங்கு பெரும் பாதிப்புக்குட்படுவதை எம்மால் அறிய முடிகின்றது. இதை அறிய முடிகின்றது என்பதை காலையில் பணியற்ற அயல் மனை போல தெளிவாக புலப்படுவதை எம்மால் காணக்கூடியதாக உள்ளது. ஆகவே அது மட்டுமன்றி பொதுக்கல்வி நிறுவனங்கள் மாவட்ட கல்வி அலுவலகம், கல்வி அமைச்சகம், தேசிய தர நிர்ணய குழுக்களால் கண்காணிப்பின் கீழ் சிறப்பான விதத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் வினைத்திறனான கல்வியை வழங்குவதில் பொதுக்கல்வி நிறுவனங்களானது விண்மீன்களில் ஒளிரும் சந்திரனை போல விளங்குவதை எம்மால் காண முடிகின்றது.
நல்லது, காலத்துக்கு ஏற்ற ஒரு தலைப்பு இந்த கல்வியை வழங்குவது பொதுக்கல்வி நிறுவனங்களா தனியார் கல்வி நிறுவனங்களா? இனி எதிர்த்தரப்புக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். அனுராதபுரம் பலலுவ முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் நிஹாவுக்கு சந்தர்ப்பம்.
உங்கள் அனைவருக்கும் எனது வந்தனங்களை தெரிவித்தவளாக எனது வாதத்திற்குள் நுழைகின்றேன். தனியார் நிறுவனங்கள் தங்களிடம் படிக்கக்கூடிய மாணவர்களின் கற்கை திறனில் ஆர்வம் செலுத்தி இவர்களின் கற்றலோடு ஆளுமை வளர்க்கின்ற ஒரு நிறுவனமாகவும் உள்ளது. புத்தக அறிவை மட்டுமல்ல, பயிற்சி அறிவையும் வழங்குவதே தனியார் நிறுவனங்களின் வலிமை. எதிர்த்தரப்பு சகோதரி கூறினார், வினைத்திறன் என்பது குறைந்த செலவில் அதிக உற்பத்தியை பெறுவதுதான் வினைத்திறன்.
என்ற வகையில் தனியார் நிறுவனங்களே வினைத்திறனான கல்வியை வழங்குகின்றது என்பதை உறுதியோடு கூறிக்கொள்கின்றேன். அது மாத்திரமன்றி தனியார் பாடசாலைகளிலும் பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி வழங்கப்படுகின்றது. அது மாத்திரமன்றி தனியார் கல்வி நிறுவனங்கள் மூலம் தற்போதைய காலத்தில் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கின்றது. எடுத்துக்காட்டாக கொலம்போ இன்டர்நேஷனல் ஸ்கூல் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலிங் ஸ்கூல் ஆகியவை மாணவர்களை UK, USA, Australia போன்ற நாடுகளுக்கு அனுப்புகின்றது. இது மாத்திரமன்றி மேலும் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்று தரமற்ற ரீதியில் தான் பலரினால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதை நான் கூறித்தான் நீங்கள் அறிய வேண்டுமா நடுவர் அவர்களே? இவை உலகிற்கு இன்று மீடியாக்களினூடாகவும் பத்திரிகைகளினூடாகவும் கொண்டு வரப்படுகின்றது. ஏனென்றால் அரச பாடசாலைகளில் இன்று கல்விக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதில்லை. இணைப்பாட விதான செயற்பாடுகளுக்கு மாத்திரமே முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. அரச பொதுக்கல்வி நிறுவனங்களில் 9 பாடவேளை ஒரு நாளைக்கு என்றால் அதில் 3 அல்லது 4 பாடவேளைகள் மாத்திரமே நடைபெறுகின்றது. அதற்கு காரணம் ஆசிரியர்களின் நேர முகாமைத்துவமே. ஆசிரியர்கள் உரிய நேரத்திற்கு பாடத்திற்கு சென்றால் அங்கு எந்த ஒரு பிரச்சினையும் வராது. எதிர்த்தரப்பு சகோதரி கூறினார், அரச பாடசாலைகளுக்கு அடிக்கடி கண்காணிப்பதற்கு மேலதிகாரிகள் வருகின்றார்கள் என்று. அங்கு இருக்கின்ற குறைகளை தீர்ப்பதற்காகத்தான் அவர்கள் வருகிறார்கள். இதனால் தனியார் கல்வியே சிறந்த வினைத்திறனான கல்வியை வழங்குகின்றது என்பதை ஆணித்தரமாக கூறி எனது விவாதத்தை முடிக்கின்றேன்.
தனியார் கல்வி நிறுவனங்கள் என்று சில உதாரணங்களையும் அடிப்படையாக வைத்து இங்கே நிறுவியிருந்தார். இனி நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திற்கு சந்தர்ப்பம். சபிஹா தயாராக இருக்கின்றார். மணி ஒலித்ததன் பின்னர் உங்கள் விவாதத்தை முன்வைக்க முடியும்.
வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் கல்வி நிறுவனமேயாகும். என் தரப்புவாதிகள் வலிமையான காரணங்களை முன்வைத்தனர். அவர்கள் சார்பில் நான் பேச முன் வந்திருக்கிறேன். ஆம் சகோதர சகோதரிகளே, வினைத்திறனான கல்வியை வழங்குவது பொது கல்வி நிறுவனம் தான். மரம் நிழலை தருவது போன்றும் மழை ஊற்றாக ஓடும் நீர் போன்றும் எந்த தடையுமின்றி அனைவருக்கும் பொது கல்வியை வழங்குகிறது, பொதுவான கல்வியை வழங்குகிறது. மேலும் சகோதரர்களே, வேலை வாய்ப்பு பற்றி எதிர்த்தரப்பினர் கூறினார். அதாவது தனியார் கல்வி நிறுவனத்தில் இன்று எத்தனையோ பட்டதாரிகள் அவர்கள் கொடுத்த சான்றிதழ்களை வைத்துக் கொண்டு அரசாங்கத்து சேவைக்கு உள்வாங்கப்படாமல் காணப்படுகின்றனர். மேலும் கண்காணிப்பை பற்றி கூறினார். கண்காணிப்பு என்பது அவர்களது திறமைகளை உற்சாகத்தில் செலுத்துவது தான் பொதுக்கல்வியில் வழங்கப்படுகிறது. மேலும் பொதுக்கல்வி நிறுவனத்தில் அரசின் நம்பகத்தன்மை வாய்ந்தது பொதுக்கல்வி நிறுவனமாகும். பொதுக்கல்வி அரசு பொறுப்பின் கீழ் நடைபெறுவதால் கல்வி தரத்திற்கு நம்பிக்கை உள்ளது. வளமான வலையமைப்பு நிரம்பியது. கிராமம் நகரம் என்று பார்க்காமல் வளமான எங்கும் பொதுக்கல்வி நிறுவனங்கள் காணப்படுகின்றன. அதாவது இன்று பாடசாலைகளை சமப்படுத்தும் மேம்படுத்தும் நோக்கில் லங்கம பாசல ஹொந்தம பாசல என்ற பாடசாலை சிறந்த அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் இன்றும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் சகோதரர்களே, மீன்கள் நிறைந்த குளத்தில் பெரிய மீன் சிறிய மீனை விழுங்குவது போல மாணவர்கள் அழுத்தத்தால் சிக்க வைக்கிறது தனியார் கல்வி நிறுவனம். இதற்கு காரணம் அங்கு நிலவும் போட்டித்தன்மையே. ஆம் சகோதரர்களே, மாணவர்கள் மட்டுமா மன அழுத்தத்துக்குள்ளாகின்றனர், பெற்றோர்களும் தான். பெற்றோர்கள் பணம் கொடுத்து கல்வியை பெறக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஆசிரியர்களும் மன அழுத்தத்துக்குள்ளாகின்றனர். அங்கு போட்டி பீடைகளில் சிக்கி தவிக்கின்றனர். ஆகவே பொதுக்கல்வி வினைத்திறனான கல்வியை வழங்குவது பொதுக்கல்வி நிறுவனம் தான் என கூறி விடைபெறுகிறேன்.
நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலே சபீஹா. இனி எதிரணியில் பலுவ முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இருந்து தனியார் கல்விதான் சிறந்தது என்று அந்த அணியில் இருக்கின்ற மூன்றாவது போட்டியாளருக்கு சந்தர்ப்பம். ஃபாத்திமா தயாராக இருக்கின்றார். அவருக்காக இப்பொழுது ஒளிவாங்கியை கையளிக்கின்றோம்.
தனியார் நிறுவனங்களை எடுத்து நோக்கும் போது அது மிக பிரசித்தி பெற்று காணப்படுவதோடு அங்கு சர்வதேச பாடத்திட்டங்கள் அடிப்படையாக கற்பிக்கப்படுகின்றது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அந்த வகையில் இலங்கையின் தனியார் நிறுவனங்கள் Cambridge International General Certificate of Secondary Education IB போன்ற சர்வதேச பாடத்திட்டங்களை Gateway College, Elizabeth Moyer School ஆகியன வழங்குகின்றன. அது மாத்திரமன்றி தனியார் கல்வி நிறுவனங்களில் கல்வி நடவடிக்கைகளை மாத்திரம் முன்னெடுத்து செல்லவில்லை, மாறாக மனநல விடயங்களிலும் முன்னெடுத்து செல்கின்றது. Pre school guidance counselling, stress management workshop என்பவற்றை நடத்துகின்றது. உதாரணமாக the Overseas School of Colombo கல்விக்காக emotional support and career counselling போன்றவற்றை வழங்குகின்றது. தனியார் கல்வி நிறுவனங்கள் வினைத்திறனான கல்வியை வழங்குகின்றது என எதிரணி தரப்பினரே ஒத்துக்கொண்டார்களே. பொதுக்கல்வி நிறுவனங்களில் உள்ள ஆசிரியர்களுக்கு இடையிலேயே போட்டி நிகழ்கின்றது, நான் கற்பிப்பதா நீ கற்பிப்பதா என்று. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இலங்கை அரசாங்கத்தின் கீழ் தற்போது கொண்டு வரப்பட்ட சட்டத்தை நோக்கும் போது பொதுக்கல்வி நிறுவனங்களில் பணிபுரிவோர் அங்குள்ள மாணவர்களை அடிக்கவோ தண்டிக்கவோ கூடாதென்று. இவ்வாறு இருந்தால் எவ்வாறு வளர்ந்து வரும் சமுதாயத்தை சீர் செய்வது? சீர்கெட்டு போய்விடும் அல்லவா? ஆகவே வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் நிறுவனங்களே என்று இறுதியும் உறுதியுமாக கூறி விடைபெறுகிறேன்.
நல்லது, தன்னுடைய நேரத்திற்குள் அவர் மிகவும் சுருக்கமாகவே தன்னுடைய கருத்தை அங்கே முன்வைத்தார். அது பலலுவ முஸ்லிம் மகாவித்யாலய மாணவி ஃபாத்திமா. இப்பொழுது முதல் சுற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. இனி இரண்டாவது சுற்றிலே இரண்டு அணிகளிலும் தலைவிகள் தான் உரையாற்ற இருக்கின்றார்கள். முதலில் நாங்கள் நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். இங்கே ரீமா சைனப் தயாராக இருக்கின்றார். மணி ஒலித்ததன் பின்னர் உங்களுடைய விவாதத்தை முன்வைக்க முடியும்.
ஆம், நானும் என் தரப்பு சகோதரிகளும் கூறியது போல வினைத்திறனான கல்வியை வழங்கும் வலிமைகளாக பொது கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன.
பொதுக்கல்வி நிறுவனங்களில் சமூக விழிப்புணர்வு, பொதுநலன், ஒழுக்கம் ஆகியவற்றை கற்பிக்கின்றது. ஆனால் இன்று தனியார் கல்வி நிறுவனங்களில் ஒழுக்கமான முறையில் மாணவர்கள் நடந்து கொள்கின்றார்களா? இல்லை, மனம் போன போக்கில் நடந்து கொள்வதை இன்று நாம் நமது சமூக வலைத்தளங்களின் ஊடாக காண்கின்றோம். அதை மறந்து விட்டீர்களா எதிர்த்தரப்பு சகோதரிகளே? அதே போன்று எதிர்த்தரப்பு சகோதரி கூறினார், நேர முகாமைத்துவம் பொதுக்கல்வி நிறுவனங்கள் இல்லையாம். நேர முகாமைத்துவம் இல்லை என்றால் பொதுக்கல்வி நிறுவனங்களில் 9 பாடங்கள் சீரான முறையில் குறித்த வேளையில் நடைபெற்றிருக்குமா சகோதரி? இல்லை. ஆகவே வினைத்திறனான கல்வியை வழங்கும் வலிமைகளாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன. அது மட்டுமா, சர்வதேச பாடத்திட்டங்கள் யாவும் தனியார் கல்வி நிறுவனங்களில் தானாம் நடைபெறுகிறது. சர்வதேச பாடத்திட்டங்கள் தனியார் கல்வி நிறுவனங்களில் தானாம் நடைபெறுகின்றது. ஆனால் பொது கல்வி நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக எமது நாட்டில் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு எமது நாடு தேசிய பாடத்திட்டங்களை வழங்கியுள்ளது. அவற்றை எமது நாட்டில் கற்பிப்பதனால் மாணவர்களின் நிலை உயர்ச்சி அடைகின்றது. ஆனால் சர்வதேச உலகளாவிய, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை எமது நாட்டு மாணவர்களுக்கு கற்பித்தால் அது சிறப்பாக அமையுமா? இல்லை. ஆகவே வினைத்திறனான கல்வியை வழங்கும் வலிமைகளாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படுகின்றன என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதே போன்று நவீன தொழில்நுட்ப வசதிகள் யாவுமே தனியார் கல்வி நிறுவனங்களில் காணப்படுகின்றன. நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், நவீன தொழில்நுட்பங்கள் வசதிகளின் ஊடாக தனியார் கல்வி நிறுவனங்கள் மாணவர்களின் பிரச்சினைக்கு அடித்தளத்தை இடுகின்றார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. நவீன தொழில்நுட்ப வசதிகளின் ஊடாக இன்று எத்தனை மாணவர்கள் சீர்குலைந்திருக்கின்றார்கள் என்பதை எதிர்த்தரப்பு சகோதரிகள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே அன்றும் இன்றும் என்றும் வினைத்திறமான கல்வியின் வலிமைகளாக பொதுக்கல்வி நிறுவனங்களே காணப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே வினைத்திறன் என்பது பணத்தின் பலம் அல்ல, பண்பாட்டு விழிப்புணர்வும் சமூக நலனும் தான். அந்த அடிப்படையில் அனைவருக்கும் இலவசமாக சமத்துவமாக தரமான கல்வியை வழங்குவது பொதுக்கல்வி நிறுவனங்களாகும்.
நல்லது நல்லது. நேரம் உங்களுக்கு முடிந்துவிட்டது. இனி நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம் இரண்டாவது சுற்றிலே. இப்பொழுது பலலுவ முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் தெஹானி தயாராக இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். ஒளி வாங்கிய கையளிக்கின்றோம்.
மீண்டும் அவைக்கு எனது வந்தனங்கள். தனியார் கல்வி நிறுவனங்களே வினைத்திறனான கல்வியை வழங்குகின்றது என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் தலைப்பினை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். எதிர்த்தரப்பு அணியினரே ஒருமுறை ஒப்புக்கொண்டார் நடுவர்களே, வினைத்திறனான கல்வியை வழங்குவது தனியார் கல்வி நிறுவனங்கள் என்று. அப்பொழுதே உங்களுக்கு விளங்கவில்லையா நடுவர்களே? அது மாத்திரமன்றி தனியார் கல்வி நிறுவனங்கள் மாணவர்களுக்கு சீர்கேட்டுக்கு அடித்தளமாக அமைகின்றது என்று கூறுகிறார்கள். அது எவ்வாறு நீங்கள் பார்த்தீர்களா? நேரடியாக வந்து தனியார் கல்விகளில் கற்கின்ற மாணவர்களுக்காக ஒவ்வொரு வகுப்பறைகளிலும் சிசிடிவி கேமரா பயன்படுத்தப்படுகின்றது, பொருத்தப்பட்டு அவர்களை கண்காணிக்கப்படுகிறார்கள். அது மாத்திரமன்றி மேலும் சொன்னார்கள், உலகளாவிய வெளிநாட்டு பாடங்களை நாங்கள் கற்பிக்கின்றோம் என்று. வெளிநாட்டு பாடங்களை சும்மா கற்பிக்கவில்லை. எதிர்காலத்தில் கற்கின்ற மாணவர்கள் ஆவலுடனும் ஆசையுடனும் இருக்கிறார்கள், எதிர்காலத்திற்கு சென்று வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்று. இவ்வாறு அதிகமான தொழில் வாய்ப்பினை தனியார் கல்வி நிறுவனங்களே செய்து கொடுக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், இணைய குற்றம் விடயம், சைபர் கிரைம் செக்யூரிட்டி போன்ற வேலைகள் வெளிநாட்டிலே அதிகமாக கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவருக்கு லட்சக்கணக்கான பதில் கொடுக்கப்படுகின்றன. இவ்வாறான கல்வி நடவடிக்கைகளை தனியார் கல்வி நிறுவனங்கள் ஆன்லைன்கள் மூலமும் தனியார் பாடசாலைகள் மூலமும் நடத்தப்படுகின்றன. மேலும் கூறினார்கள், உயர்தரம் மேலும் கூறினார், பொதுக்கல்வி நிறுவனங்களில் பாடங்கள் இலகுவாக நேரத்துக்கு நேரம் நடைபெறுகின்றது, மாணவர்கள் கற்க முடியும் என்று. உயர்தர கல்வியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் சகோதரிகளே. உங்கள் பாடத்தில் உயர்தர கல்வி சீராகவும் சிறப்பாகவும் நடைபெறுகிறதா? உயர்தரத்திற்கு பாடப்புத்தகங்கள் கிடக்கின்றதா உங்கள் பாடசாலைகளில், பொதுக்கல்வி நிறுவனங்களில்? அது மாத்திரமன்றி உயர்தர பாடத்திற்கு ஒரு பிள்ளைதான் ஒரு பாடத்தை எடுத்துள்ளார் என்றால் அந்த பிள்ளைக்காகத்தான் போட்டுத் தரேன் என்று தானாக இயங்கி வருகிறார்களா? அவ்வாறல்லையே, தனியார் கல்வி நிறுவனங்களில் அதுவோ சிறப்பாக நடைபெறுகின்றது. எனவே எங்கள் அணியினர் கூறினார்கள், எல்லாவற்றையும் சுருக்கமாக கூற எனக்கு நேரமில்லை நடுவர்களே. ஆகவே அனைத்து விடயங்களும் தொழில்நுட்பம் சார்ந்தது, கண்டிப்பின் மகிமை எவ்வளவு முக்கியம், வேலைவாய்ப்பு எவ்வளவு கிடைக்கப்பெறுகின்றது, தலைவர்கள் நாளை உருவாக வேண்டுமானால் எவ்வாறு உருவாக வேண்டும் என்ற அனைத்து விடயங்களையும் சுருக்கமாக கூறினார்கள்.
ஆமாம், மனதுக்குள் நிறைய இருக்கிறது, பேசத்தான் நேரம் இல்லை. இனி போட்டியின் முடிவு அங்கே நடுவர்களுடைய அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் அமைய இருக்கின்றது, ஏற்கனவே சொன்னது போல. எனவே அவர்களுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும் நாங்கள் காத்திருக்கலாம்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ARM travel. Anuradhapura Thiruppanai நகரில் விரைவில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட உள்ளது ARM reception hall. பார்வையாளர் அரங்கம், smart TV setup, sound system, dressing room, நீச்சல் தடாகம் உள்ளிட்ட சகல வசதிகளையும் கொண்டு அமைக்கப்படவுள்ள ARM reception ஹாலில் திருமண வைபவங்கள், கலாசார நிகழ்வுகள், மாநாடு உள்ளிட்ட நிகழ்வுகளை உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ளலாம். ARM reception hall, Thiruppanai, Anuradhapura. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் பேசுகிறத வச்சு நாங்கள் நம்பவும் மாட்டோம். அதில் ஆழம் யதார்த்தம் எல்லாம் அறிந்துதான் இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது எங்களுடைய நடுவர்கள் மூலமாக. இனி நேரடியாக நாங்கள் நடுவர்களுடைய தீர்ப்பை கேட்கின்றோம். அங்கே தீர்ப்பை எங்களிடம் முன்வைப்பதற்காக சாஜிதா பானு அவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய சிரேஷ்ட உதவி செயலாளர், வடமத்திய மாகாண சுகாதார சேவைகள் அமைச்சில் இலங்கை நிர்வாக சேவை முதலாம் தர உத்தியோகத்தர். உங்களுடைய அந்த முடிவு எப்படி இருக்கின்றது சொல்லுங்கள்.
நடுவர்களாகிய நாம் பொருள், பேச்சுவாண்மை, வாதத்திறன், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமை, நிலை என்பவற்றை கருத்தில் கொண்டு வழங்கப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் தான் இதனை நாங்கள் புள்ளிகளை வழங்கினோம் இவர்களுக்கு. இரு அணியினரும் முன்வைத்த கருத்துகளின் அடிப்படையில் நடுவர்களாகிய நாங்கள் போட்ட புள்ளிகளின் அடிப்படையில் வெற்றி பெற்ற பாடசாலையாக நேகம முஸ்லிம் வித்யாலயம் வெற்றி பெற்ற பாடசாலையாக அறிவிக்கப்படுகின்றது.
சரி, இருந்தாலும் இவர்களுடைய புள்ளி வித்தியாசங்களையும் நாங்கள் அறிவிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இங்கே பலலுவ முஸ்லிம் மகா வித்யாலயம் பெற்றுக்கொண்ட புள்ளி உங்களுக்கு தெரியுமா? 167 புள்ளிகள். ஆனால் இவர்களுடைய அந்த புள்ளி இவர்களையும் விட கிட்டத்தட்ட 17 புள்ளிகளால் அதிகரித்திருக்கின்றது. அந்த வகையிலே 184 புள்ளிகளுடன் இந்த நேகம முஸ்லிம் மகாவித்யாலயம் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. எனவே வெற்றி தோல்வி என்பது இங்கே சகஜமான ஒரு விடயம், கட்டாயம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளே ஆக வேண்டும். தோல்வி என்பது நாங்கள் விடுவதற்காக அல்ல, எழுவதற்கு என்பதை மனதில் நிறுத்துங்கள். அதே போல வெற்றி என்பது மார்தட்டிக் கொள்வதற்காக அல்ல, அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு என்று நினைவில் நிறுத்துங்கள். இவர்களில் ஒரு சிறந்த பேச்சாளர் ஒரு போட்டியாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இருந்து ரீமா ஜைனப். எனவே இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை ARM group of companies நிறுவனத்துடன் இணைந்து நடாத்தும் இந்த த debate விவாத மேடை நிகழ்ச்சியில் இன்றைய இந்த போட்டியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இந்த நேகம முஸ்லிம் மகாவித்யாலய அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, அதே போல எங்களுடைய நடுவர் குழாமுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.